ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம சோளச்சோறு வந்து எப்படி வந்துட்டு Pressure Cookerல் வந்து நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சோள சோறு செய்கிறதுக்கு தேவையான சோளம் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் சோளம் வந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு சோளங்க, வெள்ளைச்சோளம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சோளத்துக்கு இன்னொரு ரகம் இருக்குது, ரெட் கலரில் இருக்கும். ஸோ அது சிவப்பு சோளம். அது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே வெள்ளைச்சோளம் கிடச்சனால வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வெள்ளைச்சோளம் வந்து 2 டம்ளர் வந்து எடுத்துருக்கேங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வந்து தண்ணி விட்டு நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி களைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி வந்துட்டு நம்ம அரிசி களையிறோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க வந்துட்டு ஏதோ தூசு கல் மண் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க சோளத்தை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலசி வச்சுருக்கிற சோளத்தை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணியெலாம் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லைங்க. தண்ணியெலாம் நீங்கள் வடிச்சிட்டு வெறும் சோளத்தை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் கொஞ்சம் பல்ஸ் விட்டு பல்ஸ் விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அப்படி பவுட்ரு மாதிரிலாம் பண்ண தேவையில்லைங்க. நம்ம கம்மஞ்சோத்துக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தாங்க கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி இருக்கணும், கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி பல்ஸ் விட்டு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சோளத்தை வந்து நம்ம குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் சோளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 டம்ளர் தண்ணி அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோங்க. நான் வந்து 2 டம்ளர் சோளம் எடுத்ததுனால இப்போ வந்து 8 டம்ளர் தண்ணி வந்து இது கூட வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. கட்டிலாம் எங்கேயும் பிடிக்காமல் வந்துட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த தண்ணியில் வந்து அந்த சோளம் வந்து நல்லா டிசால்வ் ஆகணும். எங்கேயுமே வந்துட்டு அந்த திட்டு திட்டாக வந்து பவுட்ரு பவுடராக வந்து தெரியக்கூடாது. ஸோ அது மாதிரி வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வைக்க போகிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இதை அப்படியே வந்து அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக்கரை வச்சு நம்ம அப்படியே கைவிடாமல் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஹீட்டாக ஹீட்டாக வந்து அப்படியே கட்டி பிடிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த கட்டி பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். பாருங்கள், லைட்டாக வந்துட்டு கொதிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வந்துட்டு கைவிடாமல் நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் வந்துட்டு அது கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா அப்படியே தலபுல தலபுல கொதித்து நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. ஸோ அது வரலையும் வந்துட்டு நீங்கள் கைவிடாமல் நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நம்மளோட சோளச்சோறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தலபுல தலபுலன்னு கொதிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. எப்படி நல்லா வந்துட்டு கொதிச்சு வருதுன்னு பாருங்கள். பிளக் பிளக்குன்னு கொதிக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. உங்களுக்கு அப்படியே நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பாருங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்கள் குக்கரை மூடி போட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளோட சோளச்சோறு வந்து ரெடி ஆகிடுங்க.
குக்கரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 6 விசில் விட்டுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் நம்மளோட சோள சோறு வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், அடியில் எதுவுமே பிடிக்காம சூப்பராக நம்மளோட சோள சோறு வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இலகுவாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு இன்னும் கொஞ்சம் ஆற ஆற வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அது நல்லா வந்து இறுகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் ஒரு கிண்டு கிண்டு வச்சுட்டு இதை அப்படியே வந்துட்டு மறுபடியும் தொடச்சி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டு போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து ஆறி வந்துருச்சு நம்மளோட சோறு. பாருங்கள் எப்படி நல்லா அப்படி இறுகி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு போட்டு நம்ம குழம்பு ஊற்றி கூட சாப்பிட்லாங்க. நம்ம அரிசி சாப்பாடு எப்படி நம்ம குழம்பு ஊற்றி போட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி எல்லா குழம்புமே இந்த சோள சோத்துக்கும் வந்து சூட் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். எனக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த சோளச்சோறு, கம்மஞ்சோறு, அதுக்கப்புறம் இந்த ராகி கூழ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தண்ணியில் உருண்டை பிடிச்சி போட்டு வச்சு அடுத்த நாள் மோர் ஊற்றி கரைச்சி குடிக்கிறதான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் வந்து இதை அப்படியே உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி நான் தண்ணியில் வந்து போட்டு வைக்க போகிறேங்க. இப்படி போட்டு வச்சிங்கன்னா ஒரு 2-3 நாள் ஆனால் கூட வந்துட்டு கெட்டே போகாமல் நல்லா இருக்குங்க. நமக்கு வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மோர் ஊற்றி கரைச்சி குடிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி நம்ம தண்ணியில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சோளச்சோறு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், எல்லாமே நான் உருண்டை பிடிச்சி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 2-3 நாள் ஆனால் கூட வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நமக்கு வேணுங்கும் போது வந்துட்டு ஒரு உருண்டையை எடுத்து மோர் ஊற்றி கரைச்சி குடிச்சிக்கலாம். இந்த நல்லா அந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இதமாக இருக்குங்க. நீங்களும் இந்த சோளச்சோறு வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.